பசுமைச்சாரல் சேனலுக்காக அனைவருக்கும் அன்பு வணக்கம் கூறிக்கொள்வது உங்கள் நண்பன் Udaya Kumar. Tirupati திருமலை திருக்குடைகள் மற்றும் அந்த பெருமாளுக்கு அணிவிக்கக்கூடிய திருப்பாதங்கள், தங்கத்தினால் ஆன திருப்பாதங்கள் சென்னையிலிருந்து புறப்பட்டு சென்னை தாண்டிய பிறகு வில்லிவாக்கம், ஆவடி, திருவள்ளூர் வழியாக திருமலையை சென்றடைவது வழக்கம். இது ஒவ்வொரு வருடமும் நடைபெற்று கொண்டிருக்கும் ஒரு நிகழ்வு. அப்படி திருமலைக்கு செல்லும் வழியில் சென்னையிலிருந்து புறப்பட்ட அந்த திருக்குடைகளும் அந்த திருப்பாதங்களும் ஆவடியை வந்தடையும் போது இங்கே நேரு பஜாரில் அமைந்துள்ள மறைந்த திரு சீனிவாசன் அவர்களின் இல்லத்தில் வந்து சில மணி நேரங்கள் தங்குவது வழக்கம். அப்போது பொதுமக்களும் பக்த கோடிகளும் அங்கே வருகை தந்து அந்த திருக்குடைகளையும் திருப்பாதங்களையும் தரிசித்து பெருமாளின் அருளை பெறுவது ஒவ்வொரு வருடமும் நிகழக்கூடிய ஒரு நிகழ்வு. அந்த வகையில் இன்று, அதாவது 30/9/2024 திங்கட்கிழமையான இன்று காலை இந்த திருமலை திருப்பதி திருக்குடைகளும் திருப்பாதங்களும் பக்தர்களுக்காக இங்கே 5 மணிக்கு, காலை 5 மணியிலிருந்து 7 மணி வரை இங்கே வைத்தார்கள். அதை பக்த கோடிகள் வெகு பக்தி சிரதையாக வந்து தரிசித்து அந்த பெருமாளின் அருளை பெற்றுச் சென்றனர். அதை பற்றிய ஒரு தொகுப்பை இப்போது பார்க்கலாம் வாங்க.
பூலோக வைகுண்டம் ஸ்ரீரங்கமே, காண்பவர்க்கு என்றென்றும் ஆனந்தமே. பூலோக வைகுண்டம் ஸ்ரீரங்கமே, காண்பவர்க்கு என்றென்றும் ஆனந்தமே.
காவிரி தாலாட்ட கொள்ளிடம் சீராட்ட ரங்கனினாரத சயனமிங்கே. காவிரி தாலாட்ட கொள்ளிடம் சீராட்ட ரங்கனினாரத சயனமிங்கே. ஸ்ரீரங்கநாதனின் பாதார விந்தத்தை கண்ட பின் வேறென்ன வேண்டும் எங்கே? பூலோக வைகுண்டம் ஸ்ரீரங்கமே, காண்பவர்க்கு என்றென்றும் ஆனந்தமே. முப்பத்து முக்கோடி தேவர்கள் சூழ்ந்திட திக்கெட்டும் கேட்குது வேத கோஷம். முப்பத்து முக்கோடி தேவர்கள் சூழ்ந்திட திக்கெட்டும் கேட்குது வேத கோஷம். நாபி கமலத்தில் நான் முகன் வீற்றிட நாரதன் வீணையில் தேவகானம். பூலோக வைகுண்டம் ஸ்ரீரங்கமே, காண்பவர்க்கு என்றென்றும் ஆனந்தமே.
திருப்பதி கைங்கரியம் நாங்கள் வருடா வருடம் பல தலைமுறைகளாக நடந்து வருகிறது. திருப்பதியிலிருந்து இவர்கள் பூஜைகள் செய்து இந்த சுவாமியுடைய திருப்பாதங்கள் அந்த குடைகளை அங்கு பூஜைகளுக்கு சமர்ப்பிப்பார்கள். பின் இந்த திருப்பாதங்களை கடவுளுக்கு ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அணிவிப்பார்கள். இது பல தலைமுறைகளாக நடந்து வருவதால் பூஜை செய்வது நாங்கள் வழக்கம். நமோ நமோ நாராயணா. வணக்கம்.
நமோ நமோ நாராயணா. இன்று திருப்பதி திருக்குடைகள் மற்றும் அவருடைய பாதங்கள், குடைகள் மற்றும் பக்த கோடிகள் அனைவரும் இங்கு வந்துள்ளனர். இது வருடா வருடம் நடைபெற்றுக் கொள்கிறது. மூன்றாவது தலைமுறையாக திரு ஜி ஸ்ரீனிவாசன் அவர்களின் இல்லத்தில் இது நடைபெற்று வருகிறது. எல்லா வருடமும் திருக்குடைகள் மற்றும் அவருடைய பாதங்கள் வந்து பொதுமக்கள் அனைவரும் வந்து தரிசித்து ஆசி பெற்றுக் கொள்கிறார்கள். அவ்வகையில் இந்த வருடமும் இவ்வாறு நடைபெற்றுள்ளது.